ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். அகல் விளக்கெல்லாம் எண்ணெய் பசை இருக்கும். அந்த எண்ணெய் பசையை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக இட்லி மாவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வாஷிங் லிக்விடோ வாஷிங் பவுடரோ போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இது அகல் விளக்குக்கு மட்டுமில்லை, பித்தளை தீபத்துக்கும் இந்த மாதிரி இட்லி மாவு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுற வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கிச்சனில் யூஸ் பண்ணுற துணி இது. அதிகமாக எண்ணெய் பசை, இந்த அடிக்கடி கிச்சனை க்ளீன் பண்ணுற கரை எல்லாம் இருக்கும், அதெல்லாம் இந்த ஹார்பிக்கை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஹார்பிக்கு ஊற்றி இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரஷ்ஷோ இல்லை இந்த மாதிரி நைலான் நார் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் ஆகிட்டுருக்கு. இதே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி வேஸ்ட் ப்ரஷ் இருந்ததுன்னா அதை மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததை இந்த வேஸ்ட்டு பாட்டில் மேலே ஃபெவிக்கால் வச்சு ஒட்டிக்கலாம். இது எதுக்குங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஃபெவிக்கால் வச்சு ஒட்டிக்கலாம். ஃபெவிக்கால் வச்சு ஒட்டினீங்கன்னா லைட்டாக தான் ஒட்டிக்கும். ஆனால் ஹீட் பண்ணி ஒட்டினீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும்.
ஷூ மேலே இருக்க டஸ்ட்டை க்ளீன் பண்ண இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.